அமெரிக்க பிரதிநிதிகளோடு தொடர்ந்தும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ தெரிவிப்பு. ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை அவகாசம் உள்ளது என்கிறார் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அமெரிக்காவுடன் வர்த்தக இருதரப்பு ஒப்பந்தத்தை ஆகஸ்ட் முதலாம் தேதிக்குள் கைச்சாத்தாவிடின் முப்பது வீத முப்பது சதவீத பரஸ்பர தீர்வை வரி வீதம் அமல்படுத்தப்படும். விதிக்கப்பட்டுள்ள முப்பது சதவீத வரி வீதத்தை குறைத்துக் கொள்வதற்கு அமெரிக்க பிரதிநிதிகளோடு தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருக்கின்றோம். இது பூகோள நெருக்கடி என்பதை எதிர்க்கட்சியினர் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று பொருளாதார திட்டமிடல் பிரதி அமைச்சர் தொழில் அமைச்சருமான அனில் ஜயந்த பெர்னாண்டோ அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் மேலும் பல விடயங்களை இங்கே சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இது பூகோள பொருளாதார பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். எனவே இதிலும் அரசியல் காண்பிப்பதற்கு, அது அரசியல் தொடர்பான விடயத்தை பார்ப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தயாராக கூடாது என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். பார்லிமெண்டத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட முப்பது சதவீத பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் பிரதம கொறடாவான கயந்த கருணாதிலக முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை கூறுகிறார். அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி உலக நாடுகளுக்கு செல்வாக்கு செலுத்தும் வகையில் புதிய பரஸ்பர தீர்வை வரியை அறிவித்தார். இலங்கைக்கு நாற்பத்தி நான்கு சதவீத பரஸ்பர தீர்வை வரி விதிக்கப்பட்டது. இந்த வரி தொடர்பில் ஆராய்வதற்கு அன்றைய தினமே ஜனாதிபதி விசேட குழுவை நியமித்தார். புதிய பரஸ்பர வரி தொடர்பில் அமெரிக்காவின் பிரதிநிதிகளோடு முதற்கட்டமாக நிகழ்நிலை முறைமை ஊடாக கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து இலங்கையின் பிரதிநிதிகள் இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்று அந்நாட்டின் வர்த்தகத்துறை பிரதிநிதிகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். எனவே இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதிகள் மூன்று பில்லியன் டாலர்களாக காணப்படும் நிலையில் இறக்குமதிகள் முன்னூறு மில்லியன் டாலர்களாக காணப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கான பற்றாக்குறை எண்பத்தெட்டு சதவீதமாக காணப்படும் நிலையில் முதற்கட்டமாக நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரி விதிக்கப்பட்டது. நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரி பற்றி அமெரிக்காவோடு மேற்கொண்ட பேச்சுவார்த்தைக்கு அமைவாக இரண்டாம் கட்டமாக இலங்கைக்கு முப்பது சதவீத வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆசிய வலய நாடுகளில் இலங்கைக்கு அதிக அளவிலான வரி சலுகை வழங்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடனான இருதரப்பு ஒப்பந்தம் எதிர்வரும் ஆகஸ்ட் முதலாம் தேதிக்குள் காய்ச்சல் தரப்படாவிடின் இரண்டாம் கட்டமாக அறிவிக்கப்பட்ட முப்பது சதவீத தீர்வை வரி அமுல்படுத்தப்படும். ஆகவே முப்பது சதவீத தீர்வை வரி வீதத்தை குறைத்துக் கொள்வதற்கு அமெரிக்க பிரதிநிதிகளோடு தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கின்றோம். தொலைபேசி மற்றும் விருந்துபசாரத்தின் ஊடாக வரியை குறைக்குமாறு அமெரிக்காவுக்கு எம்மால் குறிப்பிட முடியாது. ஆகவே தற்போதைய பூகோள நிலைமையை கருத்தில் கொண்டு எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டும் என்பதாகவும் அமைச்சர் அனில் ஜயந்த பெர்னாண்டோ அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்த விடயங்களும் பிரதானமாக இருப்பதை காண.